Hello all, welcome back to our channel endrumanbudanlakshmi. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்தங்களி தான். அதாவது கருப்பு உளுந்தங்களி நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு ஒரு 150 கிராம் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு 150 கிராம் இருக்கும். இதை ஒரு இரும்பு கடாயில் போட்டு நல்லாவே வறுத்தெடுத்துக்கிறோம். அதோட ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இது ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிருந்தோம். இது ஆறிட்டு இருக்க கேப்பில் இந்த உளுந்தங்களிக்கு தேவையான அளவுக்கு கருப்பட்டி என்னங்கிறத பார்க்கலாம். கருப்பட்டி போட்டு செய்கிறதா நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் மெத்தடு. இப்போ நிறைய பேர் வெல்லம்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கருப்பட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 1.5 சிரட்டை அளவுக்கு கருப்பட்டி தேவை. அதாவது நம்ம உளுந்து எடுத்தோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு ஒரு 2 கப் அளவுக்கு. நான் வந்து 2.5 கப் இன்னைக்கு எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து இனிப்பு கம்மியாக சேர்க்குறீங்க அப்படின்னா 2 கப்பே தாராளமானது. இதை நுணுக்கி வச்சிருக்கோம்ல அந்த அளவு சொல்கிறேன். இதை நுணுக்கி வச்சிருந்த கருப்பட்டி வந்து 2.5 கப்பு நான் இப்போ வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு தண்ணி வந்து 3 கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி கையை வச்சு நல்லாவே கரைக்கிறோம். இதை எவ்வளோ நான் வந்து சரியாக நுணுக்காதனால, ஏன்னா அடுப்பில் வச்சு தான் ஹீட் பண்ண போகிறேன், அதனால தான் நல்லா கரைச்சிட்டு இப்போ அடுப்பில் வச்சுட்டு நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா பாகுபதம்லாம் தேவையில்லை, அது ஜஸ்ட் அந்த கருப்பட்டி கரைஞ்சா போதும். இது கரைஞ்சிட்டு இருக்கிற அந்த கேப்பில் வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் உளுந்தெல்லாம் ஆட் பண்ணிட்டு 3 ஏலக்காய் போட்டு நல்லாவே திரிச்செடுக்கிறோம். ஏலக்காய் ஆப்ஷனல் தான், ஒரு ஃப்ளேவருக்காகத்தான். இது ஃபைன் பவுடராக திரிச்சு இதை ஆற வச்சிருந்தேன். இப்போ நம்மளுடைய கருப்பட்டி கரைச்சல் வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து ஒரு அரிப்பை வச்சு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா இந்த கல் தூசு மண்ணோட சேர்த்து செஞ்ச மாதிரி இருக்கும். அதனால தான் கட்டாயம் அரிப்பை வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு இரும்பு கடாயில் நம்ம உளுந்தெடுத்தோம்ல அந்த கப்புக்கு ஒரு கப்பு உளுந்தெடுத்ததுனால ஒரு கப் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த கருப்பட்டி தண்ணி இருக்குல்ல அந்த 3 கப் தண்ணி அதையும் ஆட் பண்ணுறேன். இது வந்துட்டு அந்த பவுடர் திரிச்சு வச்சுருந்தோம்ல அந்த பவுடரை வந்துட்டு நீங்கள் ஜல்லடை வச்சு சலிச்சுட்டு ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2.5 கப்பு அளவுக்கு அந்த கருப்பட்டி தண்ணியே காணும். இப்போ இந்த கருப்பட்டி தண்ணி இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது அந்த திரிச்சு வச்சிருந்த அந்த பவுடரை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம். இப்படி நம்ம ஆட் பண்ணும்போது கட்டி கட்டாயம் இல்லாது. ஆட் பண்ணும்போதே இப்படி நம்ம ஒரே டைரக்ஷனில் கிளறும் போது ஈவன் கட்டி விழுந்தா கூட அந்த கட்டி கட்டாயம் உடஞ்சிரும். இல்லை எனக்கு கட்டி விழுந்துரும் பயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம அந்த கரைசல் நம்ம காய்ச்சிச்சோம்ல அதுலேயே அந்த மாவு போட்டு நல்லாவே கட்டி விடாமல் கிளறிட்டு அப்புறம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கிண்டலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்டே இப்படி கிண்டிக்கிட்டே ஆட் பண்ணும்போது வந்துட்டு கட்டாயம் கட்டி விழாது. ஒரே டைரக்ஷனில் நம்ம கிண்டும் போது கட்டி ஈவன் விழுந்தா கூட அது உடஞ்சிரும். நல்லா கட்டி ஆனதுக்கப்புறம் இந்த களி கட்டி ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணுறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால தான். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும் ஒரே டைரக்ஷனில். கிண்டிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய களி வந்து வித்தின் 2 மினிட்ஸில் முடிய போகுதுன்னே அர்த்தம். நல்லா பர்ஃபெக்டாக வரப்போகுதுன்னு அர்த்தம்.
நம்ம களி வந்து பர்ஃபெக்டாக வந்துருச்சு, வெந்துருச்சு அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா, கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம இதை தொட்டு பார்க்கணும். தொட்டு பார்க்கும்போது கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் இருந்தாலே வந்துட்டு களி பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். ஈரமாக இருந்த மாதிரியே தெரியும், ஆனால் கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடுங்க. கையில் நீங்கள் எடுத்து உருட்டும் போது ஒரு செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து பால் மாதிரி நல்ல ஷேப்பாக வந்துடும். வந்துட்டுனாலே பர்ஃபெக்டான களி ரெடின்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும். இன்னும் நிறைய வீடியோ போடணுங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.